ஓகே, இந்த தாவீதினுடைய விஷ காரியத்துல சில கசப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த கசப்பான சம்பவங்கள் மத்தியில ஒரு சில நெகிழ்ச்சியான சம்பவங்களும் நடந்திருக்கும். நிறைய நம்முடைய வாழ்க்கையில இருக்கு இல்லையா? சில சந்தோஷங்களுமான காரியம் நடக்கும், சில துக்கமான காரியங்களும் நடக்கும். ஸோ இங்க தாவீதினுடைய வாழ்க்கையில சில கசப்பான சம்பவங்கள் நடக்குது. இங்க அப்சலோமை குறித்து நம்ம பார்க்குறோம். இந்த இதோட பேக்ரவுண்ட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தாவீதுடைய மகன் தான் யாரு? அப்சலோம். அவனுக்கு இன்னொரு மகனும் இருக்கிறாங்க. யாரு? அம்னோன். சரியா? அம்னோன் அப்படின்னு ஒரு மகன் இருக்கான், ஒரு மகள் இருக்கான், தாமார் அப்படின்னு ஒரு மகள். இந்த தாமார் வந்து மாற்றாந்தாய்க்கு, அதாவது தான் பிள்ளைகள் அநேகம் இருந்தாலும் நிறைய மனைவிகள் அவனுக்கு, அதனால வேற அவங்களுக்கு பிறந்தவங்க. இந்த அம்னோன் தாமார் மீது மோகம் கொள்ளுகிறான். நல்லா புரிஞ்சுக்கணும், சரியா? ஏன்னா இதோட பேக்ரவுண்டு தெரிஞ்சாதான் அடுத்து நீங்க படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அம்னோன் தாமார் மீது மோகம் கொள்கிறான். ரெண்டு பேருக்குமே உறவு என்ன உறவு? அண்ணன் அண்ணன் தங்கச்சி. அப்போ இவனுக்கு ஆசை வந்துச்சு. ஆனா தாய் வேற வேற, தகப்பன் ஒருத்தர் தான், தாவீது தான். ஸோ இந்த அம்னோன் தாமார் மீது ஆசை ஆசை வைக்கிறான். ஆசை வச்சு அவளை எப்படியாவது அடையலான்னு பார்க்குறான். ஆனா தங்கச்சி ஆச்சே, எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான செயல்படுகிறான். அவன் வந்து குறுக்கு புத்தியில போயிட்டு என்ன பண்றான், எப்படியாவது அவளை அடையணும்னு சொல்லிட்டு அவளை தப்பான வழியில அவனை என்ன செஞ்ச அவன் என்ன செஞ்சான், அவளை கெடுத்துடுறான். ஸோ அவளோடு கூட உறவு வைத்துக்கிறான். இதை கேள்விப்பட்ட உடனே அப்சலோம் என்ன பண்றான், அம்னோனை கொலை பண்ணிடுறான், அம்னோனை கொன்னுடுறான். ஸோ இப்போ யார் செஞ்சது தப்பு? அம்னோன் தாமாரை கெடுத்தது தப்பா, அப்சலோம் அம்னோனை கொன்னது தப்பா? ரெண்டு பேரும் செஞ்சது தப்பு தான் இல்லையா? ரெண்டு பேருமே செஞ்சது தப்பு. ஸோ இந்த அப்சலோம் அம்னோனை கொன்னதுக்கு அப்புறம் இது ராஜாவுக்கு, அதுக்கப்புறமா ராஜா அப்சலோம் மீது என்ன செய்யல, அதிகமான ஒரு நெருக்கம் இல்லை. தாவீது தன்னுடைய மகன் அப்சலோம் மீது அதிகமான நெருக்கம் இல்லாமல் அவனை கொஞ்சம் ஒதுக்கியே வைக்கிறான். ஏன்னா இந்த மாதிரி பண்ணிட்டானே, பிள்ளைய கொன்னுட்டானே அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு இது ஆதங்கம். அப்சலோம் கொஞ்சம் நல்லா புத்திகார பையன், காரிய சித்தி உள்ளவன், எப்படி எந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டவன். அதனால யோவாப் மூலமா எப்படியாவது திரும்ப என்ன செய்கிறான், தேசத்துக்குள்ள வந்துட்டான். தேசத்துக்குள்ள வந்து அப்பா கூட பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். ஆனாலும் முழுமையான முறையில கிடையாது. இவ்வளவு நடந்தாலும் தகப்பனாகிய தாவீது அப்சலோமை வெறுத்தாலும் அவனுக்குள்ள என்ன இருந்துச்சு, கொஞ்சம் ஈரம் இருந்தது அப்சலோம் மேல. தாவீதுக்கு அவன் மேல கொஞ்சம் இரக்கம் இருக்கதான் செஞ்சது. ஆனா அப்சலோமுக்கு தாவீது மேல என்ன இல்லை, கொஞ்சம் கூட பாசம் இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் என்னை ஒதுக்கிட்டாரே, என் கூட சரியா பேசலையே அப்படிங்கிறதுனால இந்த தகப்பனுக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பிக்கிறான். யாரு? அப்சலோம். தகப்பனுக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பிக்கிறான். பாருங்க, வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துக்கு வாங்க.
ஒண்ணுல இருந்து வாசிங்க. ஓகே, இப்போ அப்சலோம் என்ன செய்கிறான்? முதலாக தனக்கென்று என்ன செய்கிறான்? ஒரு படையை திரட்டுகிறான். ரதங்களையும் குதிரைகளையும் தனக்கு முன் ஓட ஐம்பது சேவகரையும் என்ன செய்கிறான்? சம்பாதிக்கிறான். சோ தனக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்க்கிறான். பாருங்க, அப்சலோமுடைய கேரக்டர் பாருங்க, எந்த அளவுக்கு தன்னுடைய தகப்பனுக்கு எதிராக செயல்படுகிறான். தன்னுடைய தகப்பன் ராஜ்யத்துல இருக்கான், ராஜாவா இருக்கிறான், ராஜாவுக்கு கீழ்ப்படிய வேண்டியவன், தகப்பனுக்கு கீழ்ப்படிய வேண்டியவன், பிள்ளைங்கின்ற உறவுல தகப்பனுக்கு கீழ்ப்படியணும், தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடிமகன் என்கின்ற நிலைமையில ராஜாவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆனா இவன் என்ன செய்கிறான்? ரெண்டுக்கும் விரோதமா செயல்படுகிறான். தகப்பனுக்கு விரோதமாக ஒரு கூட்டத்தை சேர்க்கிறான். இன்னைக்கு சபையில இதே தான் நடக்குது. கூட்டம் சேர்க்கிறது, சபையில ஒரு குரூப்பிசம், கூட்டம் சேர்க்கிறது. இது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு நிலைமை. சபைய சபையினுடைய பிரிவுக்கு காரணம் என்ன தெரியுமா? குரூப்பிசம், கூட்டம் சேர்க்கிறது. அப்போ கொரிந்து சபைக்கு பவுல் எழுதும்போது அதான் சொல்றாரு, நான் அப்போலோவை சேர்ந்தவன், நான் பவுலை சேர்ந்தவன், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன். இப்படி சொல்றதுனால சபை என்ன செஞ்சுக்குது? பிச்சுக்குது. இங்க ராஜ்யத்தினுடைய பிளவுக்கும் இந்த பிரச்சனைக்கும் காரணமே, முதல் காரணமா எது இருக்கு தெரியுமா? இந்த குரூப்பிசம் தான். தனக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்க்கிறான் அப்சலோம். சரி, அடுத்து ரெண்டாவது வசனம். இந்த அப்சலோமுடைய செய்கையை குறித்து கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு ஜனங்களை தன்வசப்படுத்த வேண்டும் முடியுமோ அந்த அளவுக்கு தன்வசப்படுத்திக்கிறான். அவனுடைய ஒவ்வொரு செயலையும் அந்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அப்சலோம் காலைதோறும் டெய்லிங்க ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்திரிச்சிருவான். எதுக்கு? பட்டணத்து வாசல்ல போய் நிற்பான். ராஜாவோட்ட போய் யாராவது வழக்கு கொடுக்க போறதா இருந்துச்சுன்னா ராஜா கிட்ட போறதுக்கு முன்னாடியே அங்கேயே மடக்கிடுவான். மடக்கி நீ அங்க போனா உன்னை பத்தி விசாரிச்சு உன் வழக்கை விசாரிச்சு வழக்க ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் இல்லை. அதனால நீ என்கிட்ட வா, நான் உனக்கு என்ன செய்யறேன், இந்த வழக்கை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். எப்படி சொல்லுவானா? கட்டி பிடிச்சி முத்தமிட்டு சொல்லுவான். ராஜாட்ட போனா எப்படி இருக்கும்? காவல்காரனுடைய அனுமதி கேட்டு அதுக்கப்புறம் போய் அங்க போனாலும் கூட காவல்காரன் பக்கத்துல போய் நின்றுட்டு ராஜாவுக்கு முன்னாடி போய் ராஜாலாம் கட்டியெல்லாம் முடிக்க மாட்டாரு. ஆனா அப்சலோம் என்ன பண்றான்? கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவர்களை விசாரிக்கிறான் காலை தோறும் தினந்தோறும். சோ ஒரு குடும்பத்தை வீழ்த்துவதற்கும் சபையை வீழ்த்துவதற்கும் ராஜ்யத்தை கவிழ்ப்பதற்கும் வஞ்சனையாக செயல்படக்கூடியது. இயேசு கிறிஸ்துவ காட்டி கொடுக்கும்போது கூட எப்படி காட்டி கொடுத்தான்? முத்தத்தினாலதான் காட்டி கொடுத்தான்.
முத்தத்துக்கு அவ்வளோ என்ன இருக்கு, எஃபெக்டிவ் இருக்கு, ராஜ்யமே முடிஞ்சு போகும். இந்த அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தனையா கூப்பிட்டு ஆள் சேர்க்க ஆரம்பிக்கிறான். ஆள் சேர்க்கிறது மட்டும் இல்ல, அவன் ஒரு வார்த்தை அங்க போட்டு வைக்கிறான் பாருங்க. என்ன சொல்றான்? என்னை தேசத்திலே நியாயாதிபதியாக வைத்தால் நலமாயிருக்கும் என்பான். என்னை ராஜாவாக வையுங்கள். என்ன அவரு என்ன உனக்கு பண்ணிட்டாரு? என்னை ராஜாவா வச்சா நான் என்ன பண்ணுவேன்? நல்லபடியாக உங்களுக்கு நியாயம் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அது மட்டுமல்ல, பாருங்க, ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இங்க பத்தாம் வசனத்திலே அப்சலோம் தன்னைத்தானே ராஜாவாக என்ன செய்கிறான்? நியமித்துக் கொள்கிறான். கர்த்தர் அவனை ராஜாவாக ஏற்படுத்தவில்லை, அவன் தன்னைத்தானே ஏற்படுத்திக் கொள்கிறான். இஸ்போசேத்தை ராஜாவாக ஏற்படுத்தினது அப்னேர் ஒரு மனுஷன். இங்கே இவனையும் ராஜாவாக ஏற்படுத்துகிறது யாரு? அவனே தன்னைத்தானே ஏற்படுத்திக் கொள்கிறான். ஆனா இந்த ராஜ்யம் நிலைச்சு நிற்காது, அது வேற விஷயம். சோ இந்த அப்சலோமை பாருங்க, கர்த்தருக்கு விரோதமாக, அவனுடைய தகப்பனுக்கு விரோதமாக, ராஜ்யத்துக்கு விரோதமாக அவனுடைய செயல்பாடுகள் இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். சரி, இந்த விஷயம் இவன் இங்க கூட்டம் கூடி இவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே யாருக்கு தெரிய வருகிறது? ராஜாவுக்கு தெரிய வருகிறது. ராஜாவுக்கு தெரிய வந்தோடனே இப்ப தாவீது என்ன பண்ணணும்? ராஜாங்க என்ன பண்ணியிருக்கணும்? விசாரிக்கணும், ஏதாவது பண்ணியிருக்கணும். ஆனா பயந்து ஓடுறான் இல்லையா? நீங்க அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். பதினா பதினஞ்சாம் அதிகாரம் ரெண்டு சாமுவேல் பதினஞ்சு பதிமூணு பதினாலுல நான் பார்க்கும் பொழுது, நாம் எல்லாரும் என்ன செய்வோம்? ஓடி போவோம்னு சொல்லிட்டு ஓடி போறான். ஒரு தேசத்தினுடைய ராஜா தன்னுடைய மகன் அப்சலோமுக்கு பயந்து ஓடுறான்னா அப்ப எந்த அளவுக்கு அப்சலோம் ஆட்களை சேர்த்திருந்திருப்பான், எந்த அளவுக்கு ஆட்களை தன்வசப்படுத்தி இருப்பான் என்று பாருங்க. விஷயம் கேள்விப்பட்ட உடனே தாவீது என்ன செய்கிறான்? ஓடுகிறான். இப்போ தாவீது எங்க போறான்? தேசத்தை விட்டு காட்டுக்குள்ள போயிட்டான். இப்போ ராஜா யார் கையில இருக்கு? அப்சலோம் கையில இருக்கு. சரியா? இப்போ இந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான ஒரு நபர் வராங்க. யாருன்னா அகித்தோப்பேல். அகித்தோப்பேல் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷனை குறித்து நான் பார்க்கிறோம். பாருங்க, ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒண்ணு வாசிங்களேன்.
அப்சலோமோடே கட்டுப்பாடு பண்ணினவர்களுடன் அகித்தோப்பேலும் சேர்ந்திருக்கிறான் என்று.
அப்சலோமுடைய கட்டுப்பாட்டு பண் கட்டுப்பாடு பண்ணினவர்களிடத்திலே யாரும் இருக்கிறான்?
அகித்தோப்பேலும்.
அகித்தோப்பேலும் இருக்கிறான். இந்த அகித்தோப்பேல் யாரு? ஓகே, பத்சேபாளோட தாத்தா. சரியா? இந்த அகித்தோப்பேல் இந்த அப்சலோமோடு கூட இருக்கிறான். பதினோராவது அதிகாரம் பாருங்க, மூணாவது வசனம்.
அப்பொழுது தாவீது அந்த ஸ்திரீ யார் என்று விசாரிக்க ஆள் அனுப்பினான்.
ஆ
அவள் எலியாமின் குமாரத்தியும் ஏத்தியனான உரியாவின் மனைவியுமாகிய பத்சேபாள் என்றான்.
ஆ அவள் எலியாவின் குமாரத்தி. அதாவது ரெண்டு சாமுவேல் பதினொன்று மூணு.
பத்சேபாளை குறித்து விசாரிக்கிறான், யார் அந்த ஸ்திரீ அப்படின்னு சொல்லி. அப்போ அவன் சொல்றான், அவள் யாரு? எலியாமின் குமாரத்தி, ஏத்தியனான உரியாவின் மனைவி. இந்த எலியாம் யார் அப்படின்னு சொன்னா ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு முப்பத்தி நாலு வாசிங்க. அகித்தோப்பேலின் குமாரன் எலியாம். சோ அகி அகித்தோப்பேலுடைய புள்ளதான் யாரு? எலியாம். எலியாமுடைய மகள் யாரு? பத்சேபாள். இப்போ யோசிச்சு பாருங்களேன், தன்னுடைய பேரன் தன்னுடைய மகன் ரெண்டு பேருமே எங்க இருக்கிறாங்க? அகித்தோப்பேலுடைய மகனும் எங்க இருக்கிறான்? யுத்தத்துல இருக்கான். எலியா யுத்தத்துல இருக்கான். தன்னுடைய பேரன் உரியா அவனும் எங்கதான் இருக்கான்? அதாவது பத்சேபாள் கல்யாணம் பண்ணவன் எங்க இருக்கிறான்? யுத்தத்துல இருக்கான். சோ இந்த அகித்தோப்பேல் தாவீதுக்கு எந்த அளவுக்கு நெருக்கமா இருந்திருக்கிறான்னு சொல்லி பாருங்க. அவனுடைய ஆலோசனைக்காரனாக இருந்தவன், தாவீதுடைய ஆலோசனைக்காரனாக இருந்தவன், அவ்வளவு நெருக்கமாக இருந்தவன். தன்னுடைய பிள்ளையையும் அவங்க யுத்தத்துக்கு அனுப்புகிறான் எலியாப்பை. இவங்க எல்லாருமே அந்த படை தளபதிகள். அந்த படை தளபதிகள் லிஸ்ட்ல தான் யார் வரா? இந்த எலியாம் வரா. ஸோ எலியாம் தன்னுடைய அகித்தோப்பேல் தன்னுடைய மகன் எலியாமையும் அங்கே தாவீதுக்காக யுத்தத்துக்கு வைத்திருக்கிறான். தன்னுடைய பேரன் உரியாவையும், பத்சேபாளுடைய கணவன், அவனையும் அந்த யுத்தத்துக்கு என்று அனுப்பி வைத்திருக்கிறான். ஆனா இப்படிப்பட்ட இந்த குடும்பத்துல போய் தாவீது என்ன பண்றான்? தப்பு பண்றான். ஸோ விசாரிக்கிறாங்கல்ல, யாருன்னு சொல்லி விசாரிச்சுட்டு வான்னு சொல்லி ஆள் அனுப்பி விடுறான்ல, போய் விசாரிச்சுட்டு வந்தானே, ஸோ ஸோ தப்பு, நம்ம பண்ணது நம்ம பார்த்தது தப்பு, அதோட முடிச்சுக்குவோம். யாரு? நம்ம வீட்டில் உள்ளவன், நமக்கு ஆலோசனை சொன்னவன். அகித்தோப்பேலுடைய பையன் எங்க இருக்கான்? யுத்தத்துல நம்ம கூட இருக்கிறான். அவனுடைய பேரனும் எங்கதான் இருக்கான்? யுத்தத்துல தான் இருக்கான். அந்த குடும்பத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? துரோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு வந்திருக்கணும். ஆனா இவனுக்கு எப்படி வந்திருக்கா வந்திருக்கணும் வந்திருந்திருக்கு எப்படி வந்திருந்து இருந்திருக்கும்? நம்மால் தானே, பாத்துக்கலாம், நமக்கு கீழே இருக்கிறவன் தானே, பாத்துக்கலாம். எவ்வளவு ஒரு துணிகரமாக அந்த பாவத்தை என்ன செய்கிறான் அவன் செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துக்கு வாங்க, முப்பத்தி ஓராம் வசனம்.
அப்சலோமுடைய வலதுபாடு பண்ணினவர்களுடன் அகித்தோப்பேலும் சேர்ந்திருக்கிறான் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டபோது, தாவீது, கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையைப் பைத்தியமாக்கிவிடுவீராக என்றான்.
ஆ ஆ ஆ அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்குவீராக. ஏன்னா இவனுக்கு நல்லாவே தெரியும் அகித்தோப்பேல் எப்படிப்பட்ட ஆலோசனை கொடுப்பான் என்பது. ஏன்னா அங்க இருந்திருக்கிறான்ல, அவனுக்கு ஆலோசனைக்காரனா இருந்திருக்கிறான் இல்லையா? சோ இப்போ தனக்கு எதிராக போயிருக்கிறான். ஏன் எதிராக போனான்? இவன் செஞ்ச தப்பு தான். என்னைக்கு நீங்க ஒருத்தருக்கு விரோதமா தப்பு செய்றீங்களோ அந்த விதை உள்ளுக்குள்ளே இருக்கும். ஒரு நாள் விளை முளைச்சு என்ன வரும்? கனி கொடுக்கும்.
எவ்வளவு நாள் கழிச்சு இந்த அகித்தோப்பேல் அப்சலோமோடு கூட ஜாயிண்ட் ஆயிருக்கான் பார்த்திருக்கீங்களா? தப்பு நடந்த உடனே ராஜாட்ட போய் கேட்க முடியாது. ஏன் ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, என்னுடைய பேத்தி எப்படி தப்பு பண்ணிட்டீங்களே, என் என் பிள்ளைய என் பேரனை என்ன செஞ்சுட்டீங்க, கொன்னுட்டீங்களே அப்படின்னு சொல்லி ராஜாட்ட போய் கேட்க முடியாது. இதை உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்துருக்கிறான் யாரு? அகித்தோப்பேல். ஒரு நாள் வந்தது, அப்சலோமுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினவங்கள யாரும் போய் சேர்ந்துக்கிட்டா? இந்த அகித்தோப்பேலும் சேர்ந்துக்கிட்டான். காரணம் யாரு? தாவீது. என்னைக்கு நான் கர்த்தருக்கு விரோதமா செய்யறேனோ அது தவறுன்னு எனக்கே தெரியாது. ஆனா கர்த்தர் ஒரு நாள்ல அதை என்ன செய்வார்? வெளியில கொண்டு வந்து நிறுத்துவார். இப்பதான் சொல்றான், அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்குவீராக அப்படின்னு சொல்றான். அப்ப என்ன ஆலோசனை கொடுப்பான் அவன்? ஏன்னா அவனுடைய ஆலோசனை நம்ம பின்னாடி நம்ம அதை பார்க்கலாம், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இல்லை அவனை குறித்து. சரி, இந்த ஒரு இன்னொரு காரியத்தை மட்டும் நான் சொல்லிட்டு நான் இதோட முடிக்கிறேன். தொடர்ந்து வாசிங்களேன். பைத்தியமாக்குவீராக என்றான். ஓகே,
தாவீது மலையின்
தாவீது மலையின் உச்சி மட்டும் வந்து அங்கே தேவனை பணிந்து கொண்ட போது, இதோ அற்கியனாகிய ஊசாய் தன் வஸ்திரத்தை கிழித்துக் கொண்டு தலையின் மேல் புழுதியை போட்டுக் கொண்டவனாய் அவனுக்கு எதிர்பட்டான்.
ஆ ஓகே. அடுத்து இப்போ யார் வரா?
ஊசாய்.
ஊசாய் அவன் அவனோடு கூட வருகிறான். நானும் உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊசாய் வரான். வரும்போது தாவீது அவனை என்ன சொல்றான்னா, நீ என் கூட வர வேண்டாம், நீ எங்க போ, சிட்டிக்கு போயிடு, நீ வந்து அப்சலோம்டே போய் இருந்துக்கோ அப்படின்னு. ஆண்டவனே, நான் உம்முடைய அடிமை, உமக்கு நான் விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறேன், நான் அங்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ தாவீது என்ன சொல்றான்னா, நீ போ போ, அங்க யார் இருக்கா? சோ இந்த அகித்தோப்பேலுடைய ஆலோசனை அபத்தமாக்குவதற்கு ஒரு டூலாக யாரை பயன்படுத்துறான்? ஊசாயை பயன்படுத்துகிறான். நீ போ, நீ அங்க இரு, அகித்தோப்பேல் என்னென்ன ஆலோசனை கொடுக்கிறானோ அது எனக்கு வரணும்னா நீ அங்க இருக்கணும், அதனால நீ போ. சோ இவனும் என்ன பண்றான்னா அப்சலோம்கிட்ட வந்து அப்சலோமோடு கூட கூடிக்கொள்கிறான். இப்போ அங்க இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாருங்க. இவன் சொல்லி அனுப்புறான், உன்னோடு அங்கே சாதோக் அபியத்தார் என்னும் ஆசாரியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவங்க எனக்கு ஃபேவரானவங்க.
சாதோக், அபியத்தார்.
சோ கொஞ்சம் பேர் அங்க விட்டுட்டு வந்திருக்கிறான் தாவீது. எல்லாம் பிளான் பண்ணி தான் செஞ்சுட்டு வந்திருக்கிறான் இவனும் ராஜால. சோ சாதோக் அபியத்தார் அங்க இருக்கிறாங்க, நீ போ ஊசாய், நீ போ, அங்க நடக்கிறத யார்கிட்ட சொல்லு, சாதோக் அபியத்தார்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆஹ் அடுத்து தொடர்ந்து வாசிங்க. சாதோக் அபியத்தார் என்னும் ஆசாரியர்களுக்கு அறிவிப்பாய், அங்கே அவர்களோட சாதோக்கின் மகன் அகிமாசும் அபியத்தாரின் மகன் யோனத்தானும் அவர்கள் இரண்டு குமாரரும் இருக்கிறார்கள், நீங்கள் கேள்விப்படுகிற செய்திகளை அவர்கள் வசமா எனக்கு அனுப்புவீர்களாக. சோ சாதோக்கும் அபியத்தாரும் வர்றது கிடையாது, அவங்க அவங்க பிள்ளைங்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க பிள்ளைங்க தான் என்ன செய்வாங்க, நியூஸை பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அகித்தோப்பேல் ஆலோசனை கொடுத்தா அந்த ஆலோசனையை அபத்தமாக்குவதற்கு இங்கே தாவீது ஊசாயை அங்கே வைக்கிறான், இப்போ அப்படின்னு சொல்லி. ஊசாய் அதை சாதோக் மற்றும் அபியத்தார் என்கின்ற ஆசாரியர்களிடத்துல சொல்லுவாங்க. ஆசாரியர்கள் அவங்க பிள்ளைங்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க பிள்ளைங்க வந்து யார்கிட்ட சொல்லுவாங்க? தாவீதுகிட்ட சொல்லுவாங்க. தாவீது என்ன பண்ணுவான்? ஓடிக்கிட்டே இருப்பான். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் பாருங்க. அப்சலோம் பலிகளை செலுத்தும் போது தாவீதின் ஆலோசனைக்காரனாகிய அகித்தோப்பேல் என்னும் கீலோனியனையும் தன்னோடு கூட என்ன செய்வான்? வைத்துக் கொள்வான். சோ இந்த அப்சலோமுக்கு, அகித்தோப்பேலுக்கு அப்சலோம் என்ன பண்றான்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கிறான். இவன் பலி செலுத்த போகும்போது ஏதாவது ஒரு காரியத்தை செய்யும் போது கூடவே யார் இருக்கிறது? அகித்தோப்பேல் இருக்கிறான். ஸோ நல்ல அட்வைசர், நல்ல ஆலோசனை கர்த்தர், ஆலோசனைக்காரன். ஸோ யாருக்கு ஆலோசனைக்காரனா இருந்தா ஃபர்ஸ்ட் தாவீதுக்கு. இங்க நாம வசனம் தான் பார்க்கிறோம் இல்லையா? தாவீதுடைய ஆலோசனைக்காரனா இருந்தவன் இப்ப யாருக்கு ஆலோசனைக்காரனா இருக்கிறான்? அப்சலோமுக்கு ஆலோசனைக்காரனாக மாறி போனான். நம்முடைய வாழ்க்கையில தவறு செஞ்சிட்டோம்னா அந்த தவறுக்கான அதுக்கான தண்டனை கண்டிப்பா உண்டு. ராஜ்யத்தை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறான். தன் பிள்ளைக்கு பயந்து ஓடுறான். தனக்கு நெருக்கமா இருந்தவர்கள், ஆலோசனைக்காரனா இருந்தவர்கள் அவனுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள். ஆனாலும் அந்த காட்டுக்குள்ள இருந்தாலும் தாவீது கர்த்தரை அவன் நெருக்கமாக பற்றி கொண்டதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார்னு சொல்லி நிறைய சங்கீதங்களை அவன் வாசிக்கிறதை எழுதுகிறதையும் நாம் பார்க்க முடியும். ஸோ நம்ம இதை இந்த இடத்துல நம்ம முடிக்கிறோம். அகித்தோப்பேலுடைய ஆலோசனைகள் என்ன என்ன அப்படிங்கிறதை குறித்து நம்ம வரக்கூடிய நாட்களில் கர்த்தருக்கு சித்தமானால் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு அங்கே தாவீதுக்கு அந்த ராஜ்யபாரம் சவுலிடத்திலிருந்து தாவீதுடைய கையில போகிறது. தாவீதுக்கு விரோதமாக அப்சலோம் செயல்படுகிறான். காரணம் தாவீதினுடைய பாவம், தாவீது செய்த ஒரு பாவம் தான். இவன் தான் அதுக்கு எல்லாமே மூல காரணம். இது நிமித்தமாகத்தான் அநேகர் அப்சலோமுக்கு அப்சலோமுட்டே கூட்டம் கூடுகிறார்கள். அப்சலோமும் தவறு செய்கிறான். தன்னுடைய சகோதரன் அம்னோனை கொலை செய்கிறான். அம்னோன் யார? தன்னுடைய சகோதரி தாமாரை என்ன செய்கிறான்? என்ன செய்கிறான்? அவமானப்படுத்துகிறான். ஸோ மனிதன் குறைவுள்ளவன் தான். ஒவ்வொருத்தர் குறைவையும் அவங்க செய்கிற அந்த பாவத்தையும் அவங்க கர்த்தர் ஈடு கட்டுகிற அந்த விதங்களை நம்ம அங்கே பார்க்க முடியும். ஸோ அப்சலோம் அவனுடைய அவன் தாவீதுக்கு விரோதமா எப்படி செயல்பட்டா, அவனுடைய மரணம் எப்படி இருந்தது, இதெல்லாம் தேவன் ஒவ்வொருத்தருக்கும் அங்கே கற்றுக் கொடுக்கிற ஒவ்வொரு பாடம். ஸோ தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அப்சலோமோன் இவ்வளவு தூரம் தாவீதுக்கு விரோதமா செயல்பட்டாலும் அவனுடைய மரணம் எப்படி இருந்ததுங்கிறத நம்ம பின்னாடி நம்ம பார்க்கலாம். இல்ல, அந்த இடத்துல கர்வாலி மரத்துல தொங்கிட்டு இருந்தா அவனை கொலை செஞ்சாங்க.
அகித்தோப்பேல் தூக்கு போட்டு செத்துக்கிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான். கர்த்தருக்கும் கர்த்தருடைய மனுஷர்களுக்கும் விரோதமா நாம் செயல்படும் பொழுது அதற்கான தண்டனை கிடைக்கும். தாவீதும் பத்சேபாளோடு தவறு செஞ்சதுனால ராஜ்யத்தை விட்டு போனான், தன்னுடைய பிள்ளை அவனை துரத்துறான், எல்லாம் நடக்குது. ஸோ நம்முடைய தவறு எதுவா இருந்தாலும் அதை தேவன் கணக்கிலே வைக்கிறார். அதற்கு ஏற்ற தண்டனையை கர்த்தர் கொடுப்பார். இதை மறந்தே போயிடக்கூடாது. இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவன் செய்த கிரியைக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது. எதை விதைக்கிறாயோ அதே அறுப்பாய். அதனால நாம் என்ன பண்றோன்றது மத்தவங்க செய்யறாங்களா, அவங்க ஜெபம் பண்ணுங்க, அவங்க கர்த்தரை கணக்கு கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா அவங்களுக்கு விரோதமா நீங்க செய்யாதீங்க. தாவீது பத்சேபாள்கிட்ட தப்பு பண்ணிட்டானா அதுக்காக அகித்தோப்பேல் என்ன செய்யக்கூடாது, கூட்டம் கூடக்கூடாது. அம்னோன் இந்த மாதிரி தாமார்ட்ட தப்பா நடந்துட்டானா அதுக்காக அப்சலோம் போய் அங்கே நியாய தீர்ப்பை கையில் எடுக்கக்கூடாது. ஸோ தேவனிடத்துல விட்டுறணும், நியாய தீர்ப்பு கர்த்தருடைய கரத்துல இருக்கு, நம்ம எடுத்துட்டு இருக்க கூடாது. அம்னோன் அப்சலோம் கொலை செய்கிறான், அப்சலோம் அங்கே கொல்லப்படுகிறான். தாவீது இந்த மாதிரி தவறு செய்யும்போது அவன் தேசத்தை விட்டு துரத்தப்படுகிறான். நம்முடைய தவறுகளுக்கு தேவன் தக்க பலனை கொடுப்பார். ஸோ நாம் கவனமாக இருப்போம். நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் அதுதான். நான் என் தேவனுடைய பார்வையில நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன், பரிசுத்தம் உள்ளவனாக இருக்கிறேனா, இல்லை நான் தவறு செய்யறேன்னா அந்த தவறு என்னை சார்ந்தவர்களை அது பாதிக்கிறதாகவும் இருக்கும், என்னையும் அது பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கும். ரெண்டாவது குரூப்பிசம். அப்சலோம் ஒரு குரூப்பிசம் எடுத்துக்கிட்டான். ஒரு கூட்டத்தை சேர்த்து தாவீதுக்கு விரோதமாக அங்கு செயல்படுறார், தகப்பனுக்கு விரோதமாக, ராஜாவுக்கு விரோதமாக. அப்படிப்பட்ட ஒரு செயலும் நம்மிடத்துல காணப்பட வேண்டாம். ஸோ வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் அதிகமான காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.